Welcome to samu T N P S C. இன்றைக்கி அச்சக்கோடுகள், அச்சக்கோடுகளில் தாழ் அச்சக்கோடுகள், மத்திய அச்சக்கோடுகள், அதே மாதிரி உயர் அச்சக்கோடுகள் அப்படின்றத பற்றி தான் வந்து ப்ரீஃபாக வந்து பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி லேட்டிடியூட் லாங்கிடியூட்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போது இதுதான் வந்து பூமி, ஓகேங்களா? இந்த மாதிரி கோடு போச்சு, அதாவது ஹரிசாண்டல் லைனில் போச்சு அப்படின்னா இது வந்து லேட்டிடியூட். லேட்டிடியூடுக்கு தமிழில் தான் வந்து அச்சக்கோடுகள்னு சொல்லுவாங்க. இதுவே வெர்டிக்கல் லைனில் மேலேருந்து கீழே வரீங்களா அந்த கோடு, ஓகேங்களா, அது வந்து வெர்டிக்கல் லைன். இது வந்து தீர்க்க கோடுகள்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா, தீர்க்க கோடுகள். இப்போது நம்ம அச்சக்கோடுகளை பற்றி தான் வந்து ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோங்க. இப்போது நம்மளுடைய பூமி வந்து ஜீரோ டிகிரி, இருபத்தி மூணரை டிகிரி, அறுபத்தாறரை டிகிரி, தொண்ணூறு டிகிரி அப்படி தான் வந்து கணக்கிடப்படுது. இப்போ இந்த ஜீரோ டிகிரி அப்படின்றது நிலநடுக்கோடு, இதுதான் வந்து செட்ட சென்டர் பாயிண்ட், ஓகேங்களா, நம்மளுடைய பூமிக்கு சென்டர் பாயிண்ட். இதுலேருந்து இருபத்தி மூணரை டிகிரியில் கடக ரேகையும் மகர ரேகையும், இந்த இது வந்து மகர ரேகை, இது வந்து கடகரேகை, ஓகேவா. இது வந்து இருபத்தி மூணரை டிகிரி, அதுக்கடுத்து அறுபத்தாறரை டிகிரி. இப்போது இந்த ஜீரோ டிகிரிலேருந்து வடக்கு பக்கம், அதாவது நார்த் சைடு, இது வந்து சவுத் சைடு. இப்போ நார்த்து சைடில் இருக்கிற இருபத்தி மூணரை டிகிரி வரைக்கும், அதே மாதிரி ஜீரோ டிகிரிலேருந்து சவுத் சைடில் இருக்கிற இருபத்தி மூணரை டிகிரி, இது எல்லாமே வந்து தாழ், ஓகேங்களா, லோ அட் Lattitudes, ஓகேங்களா, தாழ் அச்சக்கோடுன்னு சொல்லுவாங்க. இது இந்த இருபத்தி மூணரை டிகிரிலேருந்து இந்த அறுபத்தாறரை டிகிரி அந்த கேப் இருக்கும் இல்லையா, இது இதுவும் அதே மாதிரி இந்த இருபத்தி மூணரை டிகிரிலேருந்து அறுபத்தாறு வரைக்கும் இது வந்து சென்டர், அதாவது மிடில் லேட்டிடியூட்னு சொல்லுவாங்க, மத்திய அச்சக்கோடுகள். இதுவே தொண்ணூறு டிகிரி, அதாவது இந்த அறுபத்தாறுலேருந்து அறுபத்தி ஆறுலேருந்து இந்த தொண்ணூறு வரைக்கும் இருக்கும் இல்லையா இந்த பகுதியும், அதே மாதிரி மேலே நார்த் சைடில் இருக்கிற அறுபத்தாறுலேருந்து தொண்ணூறு டிகிரி இது வரைக்கும் இருக்கிற பகுதிகள் எல்லாமே வந்து உயர் அச்சக்கோடுகள் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா. இதுதான் அச்சக்கோடுகள். அதாவது ஜீரோ டிகிரி, இருபத்தி மூணரை டிகிரி, அறுபத்தாறு டிகிரி, தொண்ணூறு டிகிரி துருவ பகுதியெல்லாம் வந்து உயர் அச்சக்கோடுகள் இருக்கும். இது சென்டர் நிலநடுக்கோடு பக்கத்தில் வந்து தாழ் அச்சக்கோடுகள் இருக்கும், நடுவில் வந்து மத்திய அச்சக்கோடுகள், ஓகேங்களா. Thank you.